வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பு, மானியம் ரத்து, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் சிலிண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மானியம் ரத்துன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கேஒய்சி அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. கேஒய்சி அப்டேட் வந்து நிறைய பேர் பண்ணாமல் இருக்காங்க. அதை பண்ணலாம் வந்து சிலிண்டர் கொடுக்க மாட்டாங்க, சிலிண்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்க, மானியம் ரத்தாயிரும், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது சம்மந்தப்பட்டமாக அஃபீஷியலாக வந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. கேஸ் சிலிண்டர் வந்து தங்கு தடையின்றி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மானியம் வரதில் வந்து சிக்கல் இருக்குது. நீங்கள் வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணலன்னா வந்து உங்களுக்கு மானியம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட Aadhaar card xerox, ration card xerox, bank passbook xerox, அது மட்டும் இல்லாமல் கேஸ் புக்கு அதோட பாஸ்புக், கேஸ் புக் ஜெராக்ஸ், இதெல்லாமே எடுத்துகிட்டு உங்கள் அருகில் உள்ள கேஸ் ஸ்டேஷன், அதாவது நீங்கள் எந்த கேஸ் வாங்குறீங்க, இண்டான்னா இண்டான் ஆஃபீஸ்க்கு, இல்லை பாரத் கேஸ்னால் பாரத் கேஸ் ஆஃபீஸ்க்கு, அந்த ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் உங்களோட கேஒய்சி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிலிண்டர் வந்து தங்கு தடையின்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி மானியத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மானியம் வந்துட்டு இருக்கோம். மேலும் வந்து கேஒய்சி அப்டேட் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆதார் கார்டு கேஒய்சி பண்ணுறாங்க, ரேஷன் கார்டு கேஒய்சி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்டேக்கு, பேங்க்கு எல்லாத்துலேயுமே கேஒய்சி அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. கேஸ்க்கும் வந்து நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா தான் வந்து உங்களோட சிலிண்டரு ப்ளஸ் மானியம் வர்றதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இது வந்து நிறையா வந்து டபுள் யூஸ் பண்ணுறாங்கங்கிறதுக்கோசரம் தான் இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணுறாங்க. மறக்காமல் இதை பண்ணிடுங்க மக்களே. அவ்வளோதான் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.